ஸோ அப்போ வந்து நிறைய விமர்சனமும் வருது kpy Bala மீது. அதாவது என்னடா இவர் வந்து இந்த மாதிரி உதவி செய்கிறாரு, பணம் எங்கேருந்து வருது அப்படின்லாம் நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. பட் எந்த விமர்சனத்தையும் பொருட்படுத்தாலும் kpy Bala வந்து தொடர்ந்து வந்து உதவி செஞ்சுட்டே இருக்காரு. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கட்டுறதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்னமோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஏக்கரை வளைச்சி போட்டு, ஒரு எண்பது ஏக்கரை வளைச்சி போட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு, பெரிய லெவலில் மருத்துவ வசதி பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் எங்கேருந்து பணம், இங்கேருந்து வந்துச்சு, இந்த அகரம் ஃபவுண்டேஷனை வந்து வலுப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து சொல்கிறாரு. இது பப்ளிசிட்டிக்காண்டி பண்ணதில்லை, மோட்டிவேஷனுக்காண்டி பண்ணது. அப்படி தான் பாலா வந்து வீடியோ போடுறதெல்லாம் ஒரு மோட்டிவேஷனுக்காண்டி பண்ணுறது. பாலா வந்து மோட்டிவேஷன் பண்ணுறதுனால தான் பல பேர் இன்னைக்கு பாலாவோட கைகோத்து உதவி செய்கிறாங்க. ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, அதாவது நம்மளுடைய தலைவரோட படத்துக்கு போட்டியாக இன்னொரு படம் வருதா, இப்போ நான் என் படம் என் தலைவர் படம் வரும்போது நீ வந்து காந்தி கண்ணாடி கொண்டுகிட்டு வரியா, நான் உன்னை வந்து என்ன பண்ணுறேன் பாட்டுற மாதிரி அந்த ரசிகர்களுக்குள்ள ஒரு தள்ளு முள்ளு ஒரு பிரச்சனை. அதனால் வாஸ் வால் போஸ்ட்டை கிழிக்கிறது, பேனரை உடைக்கிறது.
சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
kpy Bala Vijay டிவியில் சாதாரணமாக சின்ன சின்ன ப்ரோக்ராம் பண்ணுறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேன்லாம் வாங்குறாரு, ஆம்புலன்ஸ் வேன் வாங்குறாரு. இன்னொரு பக்கம் சொந்தமாக ஒரு கிளினிக்லாம் கட்டிக்கிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் நிஜமாவே எங்கேருந்து பணம் வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. நிஜமாவே அவருக்கு எங்கேருந்து தான் சார் பணம் வருது?
இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா kpy Bala பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க. இப்போ காந்தி கண்ணாடி படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படத்தில் நடித்ததுக்கப்புறம் இன்னும் வந்து kpy Bala பற்றி சர்ச்சைகள் வந்து ரொம்ப பெருசாக பேச பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு kpy Bala வந்து ஒரு சாதாரணமான ஒரு நடிகர், விஜய் டிவியில் ஷோ பண்ணுறவர், அது இல்லாமல் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுறாரு, அது இல்லாமல் காம்பேர் பண்ணுறாரு. இதில் வர வருமானம் வந்து இந்த அளவுக்கு உதவி செய்கிற அளவுக்கு வருமானம் வருமா? ஸோ பல விதமான உதவிகளை வந்து kpy Bala வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இவ்வளோ வருமானம் எங்கேருந்து பாலாவுக்கு வருது? யார் இந்த பணத்தை கொடுக்குறாங்க? யாருடைய பிளாக் மணியோ வந்து kpy Bala வந்து ஒயிட் மணியாக மாற்றி கொடுக்குறாரா? இந்த மாதிரி நிறையா வந்து kpy Bala பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க சோஷியல் மீடியாவில். kpy Bala பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து காரைக்காலில் பிறந்த ஒரு பையன், அங்கேயே ப படித்து வளர்ந்த ஒரு பையன். ஸோ அவர் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சினிமா ஆசை, எப்படியாவது வந்து ஒரு நடிகனாக வரணும், ஒரு ஹீரோவாகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்து சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அமுதவாணன், விஜய் டிவியில் உள்ள அமுதவாணன், அவருடைய பழக்கம் வந்து kpy Bala கிடைக்கிது. ஸோ அண்ணன் எனக்கு வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு வாங்கி தாங்க அப்படின்னும் போது அமுதவாணன் சொல்கிறாரு, டேய் நீ வந்து முதல்ல படி, படித்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஏதாவது முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எங்கே போய் படிக்க போகிற, எங்கே போய் தங்க போகிறேன்னும் போது எங்கே போகிறதுனே தெரிலண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார் பாலா. அப்போ வந்து அமுதவாணன் சொல்லியிருக்காரு, டேய் இங்கேயே இருந்துக்கோ, என் வீட்டிலே இருந்துக்கோ, என் வீட்டிலேருந்தே படி, நீ முதல்ல படித்து முடிச்சதுக்கப்புறம் நீ நான் நான் உனக்கு வாய்ப்பு ஏதாவது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அமுதவாணன் சொன்னதை கேட்டு kpy Bala படித்து முடிச்சதுக்கப்புறம் அதாவது அமுதவாணன்ட்ட கேட்டிருக்காரு, இந்த ஏதாவது ஒரு வாய்ப்பு சொல்லுங்கண்ணே அப்படின்னும் போது அப்போ வந்து அமுதவாணன் வந்து ஒரு வீடு கட்டிட்டு இருந்தார். பல்லாவரத்தில் வந்து ஒரு ஒரு கிரவுண்டில் வந்து ஒரு வீடு கட்டிட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த வீடு கட்டுறதுல வந்து முதல்ல நீ இதுலேருந்து பார்த்துக்கோடா, அந்த வீட்டு கட்டுறதை நிர்வாகம் பார்த்துக்கோ, அப்புறம் நம்ம வந்து உனக்கு நான் வாய்ப்பு வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிண்ணே ஓகேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடு கட்டும் போது கூடவே அந்த சித்தாள், அந்த கொத்தனார், அந்த மேஸ்திரி, இன்ஜினியர் எல்லாரோடையுமே கூட இருந்து இந்த வீடு எப்படி கட்டுறாங்க அது எல்லாத்தையுமே நிர்வாகம் மாதிரி நிர்வாக பொறுப்பு வந்து கேபி பாலா தான் பார்த்துருக்காரு. டெய்லி கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமுதவாணன் வந்து கேபி பாலாட்ட தான் கொடுப்பார் போல். ஸோ என்னடா ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது நைட் வந்து இவ்வளோ ஆயிடுச்சுன்னா இவ்வளோ செலவாயிருக்கு, சித்தாள் இவ்வளோ கொடுத்துருக்கு, மேஸ்திரிக்கு இவ்வளோ கொடுத்துருக்கு, இந்த கணக்கு வழக்கெல்லாம் சொல்லுவார் போல். இப்படி இருந்த காலகட்டங்களில் அந்த சித்தாள் மேஸ்திரி இவங்களோடையெல்லாம் நெருங்கி பழகியிருக்காரு kpy Bala. K P Bala பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே எளிய மனித மனிதனாக தான் இருக்கார். ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இவங்களோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, இவங்க ஒன்றா உட்காந்து பேசுகிறது, டீ குடிக்கிறது, இப்படி இருக்கும்போது கேட்டிருக்காங்க, இந்த கொஞ்சோண்டு சம்பளம் தானே கிடைக்குது, ரொம்ப சின்ன சம்பளம் தானே ஒரு நாள் நீங்கள் வேலை பார்த்தா கஷ்ட கஷ்டப்பட்டால் கிடைக்குது, ஸோ இந்த ப பணம் வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கா, உங்களுக்கு பத்துதா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ அவங்க சித்தாள் மேஸ்திரி இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, இல்லை தம்பி, நாங்கள் வந்து ச கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது, இதில் கிடைக்கிற ஊதியம் வந்து எங்களுக்கு அதாவது தினம் தினம் தேவைகளுக்கு போதும், அதாவது வந்து ஒரு ஒரு சாப்பாடு இந்த மாதிரி தேவைகளுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது உடம்பு சரியில்லை, திடீர்னு ஒரு காய்ச்சல் இல்லை வேறு ஏதாவது ஒரு நோய் நொடி ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனை அப்படின்னா அந்த நேரத்தில் நாங்கள் வந்து யாராவது அஞ்சு வட்டி பத்து வட்டி ஏதாவது இந்த மாதிரி வட்டிக்கு வாங்கி தான் நாங்கள் வந்து இந்த மாதிரியான அவசர தேவைகளை வந்து நாங்கள் வந்து மீட் அவுட் பண்ணுவோம், பயன்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ வந்து கேட்டிருக்காரு, இவ்வளோ வட்டிக்கு வாங்கினீங்கன்னா அந்த வட்டி எப்படி என்ன திருப்பி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை நாங்கள் மறுபடியும் சம்பாரிச்சு தான் அந்த கடனையே அடைப்போம், வட்டியை கட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு இந்த கேபி பாலாக்கு என்ன தோணிருக்குன்னா, இது இதுதான் வந்து கேபி பாலாக்கு வந்து உதவி செய்யணுங்கிற எண்ணத்தை முதல்ல முதல்ல ஆரம்பத்தில் கொடுத்தது இந்த சித்தாள் மேஸ்திரிட்ட பேசின விஷயம். ஸோ இவங்க மூலமாக நம்ம ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து கேபி பாலாக்கு வந்து கேபி பாலா வந்து அமுதவாணன்ட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து அண்ணா இந்த மாதிரி வந்து இந்த எப்படியாவது இந்த சித்தாள் மேஸ்திரி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல தெரியுது, அவங்களாம் திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா எங்கே போவாங்கன்னு தெரில, இலவச மருத்துவமனைன்னு ஒன்றுமே கிடையாது, ஸோ இலவச மருத்துவமனை ஒன்று நம்ம கட்டி கொடுக்கலாமாண்ணே, நான் பண்ணி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டுக்காரு. அப்போ வந்து அமுதவாணன் வந்து சிரிச்சுட்டே, நீ முதல்ல நீ முன்னா முன்னுக்கு வாடா, உனக்கு ஒரு வீடு காரு வாசல்லாம் வாங்குறதுக்கு பாரு, அப்புறம் நீ உதவி செய்கிறதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைண்ணே ஏதாவது ஒன்று பண்ணணுண்ணே, நான் இந்த சொசைட்டிக்கு ஏதாவது இந்த சமுதாயத்துக்கு என்னால் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணுண்ணே, நான் எனக்கு நீங்கள் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்கண்ணே போது, டே கவலைப்படாதடா, ஒன்றும் நல்ல உன்னோட நல்ல மனசு, அந்த மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று வாய்ப்பு அமையுண்டா, அந்த வாய்ப்பு அமையிற வரைக்கும் நீ வெயிட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நான் உன்னை வந்து விஜய் டிவியில் சேர்த்து விட்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கலக்கப்போவது யார் அந்த ப்ரோக்ராமில் வந்து கேபி பாலா வந்து சேர்த்து விட்டுருக்காரு. கலக்கப்போவது அந்த யார் அந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா கேபி பாலா முத முதல்ல கலந்துக்கிட்டது போது நிறைய விஷயங்கள் செஞ்சு காமிச்சிருக்காரு. சிங்கம் சூர்யா இருக்கும்ல அந்த மாதிரி டயலாக்லாம் பேசி பண்ணி காமிச்சிருக்காரு. அந்த ஷோவில் உள்ளவங்கெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சிருக்காங்க நிறைய பேர். காரணம் என்னென்னா விட விட விடன்னு ஒல்லியாக இருப்பார். இப்போவே பார்த்தீங்கன்னா ஒல்லியாக தான் இருக்கார். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருந்ததுனால, டேய் நீ என்னடா சிங்கம் சூர்யா, அதாவது வந்து ஓங்கி அடித்தா ஐம்பது டன் வெயிட் அதுன்னு பேசுகிற, நீ வந்து ஆள் இப்படி இருக்க, ஆ அப்படி, அதாவது நீ பேசுகிறதுல சிரிப்பு வருதோ இல்லையோ உன்னை பார்த்தா சிரிப்பு வருதுடா, நீ பண்ணுறதை பார்த்தா சிரிப்பு வருதுடா அப்படின்ற மாதிரி தாடி பாலாஜி, பிரியங்கா அவங்கெல்லாம் வந்து கேபி பாலாட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களாம் தான் ஜட்ஜாக இருந்திருக்காங்க அந்த அந்த ஷோக்கு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கேபி இல்லைண்ணே இல்லைண்ணேன்னு சொல்லியிருக்காரு. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து, அதாவது இவர் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இல்லை, உண்மையாகவே அப்படி தான் இருந்திருக்கும் போல். ஏன்னா வந்து ஒல்லியாக இருந்திருக்காரு ஆள் பார்க்க. ஸோ இவர் வந்து இவரை வந்து எலிமினேட் பண்ணிடலாமா, அடுத்து வந்து இவரை வர வைக்காமல் விட்டுடலாமா அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன்லாம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அங்கே ஜட்ஜாக இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை இந்த பையன்கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்கிற மாதிரி தெரியுது, நிச்சயமாக அந்த பையன் பெரிய லெவலில் வருவாங்கிற மாதிரி தெரியுது, அதனால் வந்து அடுத்து ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்து பார்ப்போம், அந்த வாய்ப்பையும் இந்த பையன் சரியாக பயன்படுத்தலைன்னா அப்போ வேணால் நம்ம வெளியில் எடுத்தலாம்னு சொல்லி வெளியில் அனுப்பலாம்னு சொல்லி மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க பாலாக்கு. ஸோ பாலா வந்து மறுபடியும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அடுத்தடுத்து பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ண ஆரம்பிச்சார். அதாவது வந்து இந்த அந்த இந்த கலக்கப்பகுதியா ஷோலெல்லாம் பார்த்தீங்கன்னா டைமிங்கில் பேச ஆரம்பிச்சிட்டார், பிரமாதமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எக்ஸலண்ட்டாக காமெடி ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதில் எல்லாரும் பார்த்துட்டு ஜட்ஜஸ்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கேபி பாலாவோட இந்த விஜய் டிவியில் கம்பேர் பண்ணுறவங்க, விஜய் டிவியில் ஜட்ஜாக இருக்கிறவங்க, அதாவது தாடி பாலாஜி, பிரியங்கா, மணிமேகலை, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நெருக்கமாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் வாடா சார் டீ சாப்பிடலாம்டா சாப்பிடலாம்டா வாடாடா இப்படி நண்பர்களாக பழக ஆரம்பிக்கிற காலகட்டங்களில் கேபி பாலாட்ட கேட்டிருக்காங்க, என்னடா அந்த இந்த காசு சம்பாரிச்சு இந்த என்னடா உன்னோட ஆசை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் நடிகனாக வரணும் அப்படின்னு மறுபடியும் சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் நிறைய காசு சம்பாதிக்கிற ம சூழ்நிலை உனக்கு வரும்டா, வெயிட் பண்ணுறா, நல்லா பண்ணுறடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து உதவி செய்கிறது வந்து அவங்க கண்ணால் பார்க்குறாங்க. யாரோ ஒருத்தங்க திடீர்னு ஏதாவது பிரச்சனைனா உடனே காசு எடுத்து கொடுத்துருவார் போல். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன பாலா, நீ வந்து நீயே சம்பாதிக்கிறதே கொஞ்சம் ரொம்ப கம்மியான சம்பளம் தான் வாங்குற, இதில் வந்து உனக்கு வச்சுக்காம நீ மற்றவங்களுக்கு கொடுக்குறியே என்னடா அப்படின் போது அவர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை அமுதவாணன் அண்ணன் வீட்டில் நான் தங்கியிருக்கேன், அவர் எனக்கு சோறு போடுறாரு, அந்த அக்கா அதான் அமுதவாணனுடைய ஒய்ஃபு என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, சம்பாதிக்கிறது மற்றவங்களுக்கு கொடுக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான் எப்போவுமே என்னை மனசில் தோணும், அந்த மாதிரி நிறைய உதவிகள் செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னும் போது இது வந்து அந்த கம்பேர் பண்ணவங்க தாடி பாலாஜி, மணிமேகலை, பிரியங்கா, இன்னும் பலருக்கு பார்த்தீங்கன்னா மாகாபா, இவங்களுக்கெல்லாம் வந்து வந்து கேபி பாலா பண்ணுற உதவிகள் நல்லா தெரிஞ்சவொடனே பல ஷோஸ் அவங்களுக்கு ஒரு ஷோ வரும்ல, அந்த ஷோவில் கேபி பாலாவையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறது. அவங்களுக்கு வேறு ஏதாவது ஷோ வந்தால் அவங்க பிஸியாக இருந்தால் இல்லை இல்லை இந்த ஷோ வந்து கேபி பாலா வச்சு நடத்துங்கன்னு சொல்கிறது. இன்னும் பல நி வெளிநாட்டு நிகழ்ச்சியிலெல்லாம் வந்து கேபி பாலா கலந்துக்கிறதுக்கு இவங்கெல்லாம் தான் காரணம் வந்திருக்காங்க. தாடி பாலாஜி, மணிமேகலை இவங்களாம் தான் காரணம் வந்திருக்காங்க. பல நிகழ்ச்சிகளை வந்து தொடர்ந்து பங்கேற்க ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உதவிகள் அவர் வந்து ஆரம்பத்தை ஆரம்பித்து பண்ணணும்னு நினச்சதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வருமானம் வர வர பார்த்தீங்கன்னா இந்த ஷோஸ் மூலம் வர வருமானம் கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதன் மூலம் வர வருமானம் எல்லாத்தையுமே வந்து நிறைய பேருக்கு உதவி செய்கிறாரு. இவர் நிறைய பேருக்கு உதவி செய்கிறாருங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிய வருது. கேபி பாலா அவர் காசே இல்லாதவன், சின்ன பையன், யாரா அந்த பையன் அப்படின்னு வந்து பார்க்குற அளவுக்கு வந்து மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் இவர் உதவி செய்கிற வீடியோஸ்லாம் நிறைய காணொலிகளில் வந்து அது அங்கங்கே ஷார்ட்ஸ் அது இதுன்னு வர ஆரம்பிக்குது. ஸோ அப்போ வந்து நிறைய விமர்சனமும் வருது கேபி பாலா மீது. ஏதாவது என்னடா இவர் வந்து இந்த மாதிரி உதவி செய்கிறாரு, பணம் எங்கேருந்து வருது அப்படின்லாம் நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. பட் எந்த விமர்சனத்தையும் பொருட்படுத்தாமல் kpy Bala வந்து தொடர்ந்து வந்து உதவி செஞ்சுட்டே இருக்காரு. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளம்லாம் வந்துச்சுல்ல நம்ம மெட்ராஸில், அந்த நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரை பற்றியும் கவலைப்படல, எதை பற்றியும் கவலைப்படல. தண்ணிக்குள்ளே இறங்கி சாக்கடைக்குள்ளே இறங்கி அங்கே வந்து வெளியில் வர முடியாமல் தவிச்ச மக்களுக்கு வாட்டர் பாட்டில், பணம், சாப்பாடு எல்லாத்தையும் நிறையா வந்து கேபி பாலா வந்து உதவி செஞ்சார். ஸோ பெரிய லெவலில் இந்த மாதிரி உதவி செய்கிறாரு. ஒருத்தருக்கு ஆறாயிரம் பணம் ஒவ்வொரு வீட்டுக்கு கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பண்ணும்போது எங்கேருந்து பணம் எங்கேருந்து பணம் நிறைய கேள்விகள் வர ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலி கேபி பாலா ஒரு நல்ல மனசோடு உதவி செய்கிறாருன்னும் போது கேபி பாலாவுக்கு வந்து உதவி உதவி செய்கிறதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா காசு வச்சுருப்பாங்க, பணம் வச்சுருப்பாங்க, உதவி செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். நல்ல மனிதர்கள்லாம் இருக்காங்க இன்னும் சமுதாயத்தில். ஸோ அவங்களுக்கு இந்த உதவி எப்படி செய்யறதுன்னு தெரியாது. அதை வந்து கேபி பாலா மூலமாக கொடுத்தா இவர் வந்து கொண்டு போய் சேர்ப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. இதுக்கு வந்து நம்ம ஒரு உதாரணம் இங்கே சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு தடவை வந்து கேபி பாலா வந்து சிங்கப்பூர் போயிருந்தார். சிங்கப்பூர் போயிருக்கும்போது ஏதோ ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. எதிர்த்த மாதிரி அந்த சைடு ரோட்டுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கிற ஒரு ஆள் வந்து நடந்து போயிருக்காரு. அவர் வந்து பாலாவை பார்த்தோன்னே பாலா பாலா கொஞ்சம் நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு ரோடை கிராஸ் பண்ணி வந்திருக்காரு. பக்கத்தில் வந்து நீங்கள் கேபி பாலா தானே அப்படின்னு கேட்டுருக்காரு. ஆமாம் சார், சொல்லுங்கள் சார், நான் தான் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தம்பி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் வந்து உதவி பண்ணுறது வந்து நான் வந்து ரொம்ப விரும்புவேன், நான் நிறைய பார்ப்பேன் உங்களை பற்றி, எனக்கு ஆசை யாருக்காவது ஏதாவது உதவி பண்ணணும்னு ஆசை, உங்களை வந்து நான் மோட்டிவேஷன் இன்ஸ்பிரேஷனாக நான் எடுத்துக்கிட்டு நான் பல நேரங்களில் நினைப்பேன். ஆனால் யாருக்கு எப்படி உதவி செய்யறது எனக்கு பெருசாக தெளிவுரை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு பவுன் மோதிரம் போட்டுக்காரு. அதை கலட்டி கேபி பாலா கையில் போட்டு, தம்பி இந்த மோதிரம் ஒரு பவுன் மோதிரம், இது என்னோட மோதிரம், நீங்கள் வச்சுக்கோங்க, இதை வந்து நீங்கள் யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை வந்து பணமாக்கி நீங்கள் வந்து உதவி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாலாவே ஷாக் ஆகிட்டார் போல, என்ன சார் சொல்கிறீங்க சார் சார் அப்படின்னு தயக்கம் கட்டிக்கிறார். யாராக இருந்தாலும் திடீர்னு வெளிநாட்டில் ஒரு மோதிரத்தை கழட்டி போடுறாங்கன்னா ஒரு ஆச்சரியமாக தானே பார்ப்பாங்க, அதிர்ச்சி தானே ஆவாங்க. சார் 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 அப்படின்னு சொல்லியிருக்காரு. தம்பி கேபி பாலா நீங்கள் பண்ணுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்தாங்க போங்க, இதை நீங்கள் எடுத்து இன்னொருத்தவங்க கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. இது மாதிரி வந்து கேபி பாலாவுக்கு வந்து பலர் வந்து உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம காந்தி கண்ணாடி அந்த படத்தினுடைய ப்ரமோஷன் ஆடியோ வெளியீடு ப்ரொமோஷன்லாம் போன வாரம் நடந்தப்போ கூட பெரிய ஷோவாக நடத்துனாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆளுங்கள்லாம் வந்துட்டாங்க. கேபி பாலா ஒரு தெரியாத ஒரு பெருசாக அடையாளம் தெரியாத ஒரு சின்ன பையன், அவன் நடிக்கிற காந்தி கண்ணாடிக்கு யாரா வர போகிறான்னா அவன் நடிக்கிற காந்தி கண்ணாடிக்கு சீமான் வந்துட்டார், விஜய் சேதுபதி வந்துட்டார், விஜயகாந்த் பையன் வந்துட்டார். இன்னும் பார்த்தீங்கன்னா பல பிரபலங்கள் வந்து அவரை வந்து வாழ்த்தி, தம்பி நீ நல்லா வருவ சினிமாவில் அப்படின்னு மனசார வாழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதனால் நடந்துச்சுன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கேபி பாலா வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த ஒரு ஆசை வந்து கேபி பாலா மேலே எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிச்சு. அந்த காம்பேர் பண்ணாங்க இல்லையா அந்த ஷோ, அவங்க வந்து மணிமேகலை பண்ணாங்க. அவங்களும் விஜய் டிவிலேருந்து வந்தவங்க தான்.
அவங்க வந்து இந்த ஷோவை வந்து ஒரு ரூபா கூட வாங்கிக்காம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்காங்க, காம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து யாருக்காண்டி பண்ணாங்கன்னா கேபி பாலா வரை மாதிரி ஒரு நல்ல மனிதர், அவர் நல்லா வரணும், அவர் முன்னுக்கு வரணுங்கிறதுனால பண்ணாங்க. அது இல்லாமல் சமூக வலைதளங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா காந்தி கண்ணாடியை வந்து பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பாலா வந்து நல்ல பையன், நல்லா வரணும் நல்லா வரணும், பாலா படத்தை நம்ம பார்க்கணும். ஒன்றுமே இல்லைங்க, படமே பெருசாக இருக்கா இல்லையோ அதை விட்டுருங்க, பாலாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், பாலா படத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே டேட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டான். அதாவது எப்படின்னா இது வந்து குடும்பம் குடும்பமாக கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் படம் ஒரு பையனுக்கு அவனோட படத்துக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சது காரணம் என்னென்னா, ஒரு வீட்டில் கேபி பாலா வந்து ஒரு பெரியவங்க வந்து பையனாக பார்க்குறாங்க, ஒருத்தன் ஒருத்தன் வந்து அண்ணனா பார்க்குறான், ஒருத்தன் வந்து தம்பியாக பார்க்குறான். அப்படி மொத்தத்தில் வந்து குடும்பத்தில் ஒருத்தன் மாதிரி கேபி பாலா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பெரிய வரவேற்பு இந்த காந்தி கண்ணாடிக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து சக்தி தியேட்டரில் வந்து படம் பார்த்துட்டு அவர் வந்து மக்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அப்போ கூட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, என்னோட ஆசையே வந்து இந்த சமுதாயத்துக்கு இந்த மக்களுக்கு நான் ஏதாவது எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு சின்ன குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா முதுகுத்தண்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேபி பாலாக்கு யாரோ சொல்லியிருக்காங்க. பெரிய லெவலில் லட்சக்கணக்கில் வந்து பணம் தேவைப்படுது, அதை எப்படியாவது பண்ணணும் அப்படின்னும் போது கேபி பாலா வந்து நிறைய பேர்ட்டு இதை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு பிரச்சனை அப்படின்னு ஒரு வீடியோலாம் போட்டார். பல பேர், அதாவது வந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, பல பேர் வந்து கேபி பாலாவோட அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டாங்க. ஸோ பாலா நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க, இன்னும் எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உலக அளவில் வந்து கேபி பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க. அந்த பணத்தை கொண்டு போய் அந்த குழந்தைக்கு கொடுத்து அந்த குழந்தைய ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி அந்த குழந்தை வந்து நல்லபடியாக ஆயிடுச்சு. ஸோ இந்த குழந்தை வந்து ஒரு கிராமத்தில் இருக்குது, ஏதோ ஒரு கிராமத்தில் தமிழ்நாட்டில் ஒரு பிற்பட்ட பகுதியில் இருக்குது. ஸோ அந்த குழந்தை நல்லா இருக்கா இல்லையான்னு ஒரு நாலஞ்சு நண்பர்களோடு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போகும்போது அந்த குழந்தை ஒரு பாட்டி கூட ஒரு அம்மா இவங்க தான் இருக்காங்க. அந்த குழந்தையோட குடிசையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சேதாரம் அடைஞ்ச, கொஞ்சம் கூட வந்து மழை பெஞ்சா பயங்கரமாக ஒழுகுற மாதிரி, வெயில் அடித்தா பயங்கரமாக வெயில் உள்ளே வந்து வெயில் வர மாதிரி, ஒரு ஒரு அதாவது அடிப்படை வசதின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அடிப்படை வசதி கூட இல்லாத ஒரு நிலைமையில ரொம்ப ஏழ்மையான நிலைமையில வந்து அவங்க இருக்காங்க. இதை பார்க்குற பாலா உடனே அவங்க சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னுடைய காந்தி கண்ணாடி படத்துக்கு வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த அட்வான்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன வீடு, பெருசெல்லாம் இல்லை. என்னன்னு நினைப்பாங்கன்னா கேபி பாலா வந்து ஒரு அட்வான்ஸை வாங்கி வீடு கட்டி கொடுத்தாரா, அப்போது அந்த அளவுக்கு கேபி பாலாவுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்களா, இப்படிலாம் நிறையா நினைப்பாங்க. அவருக்கு கிடைச்ச அட்வான்ஸில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு சின்ன வீடை வந்து அவங்களுக்கு வந்து பட் கட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய உதவிகள் வந்து கேபி பாலா தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. இங்கே முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, அமுதவாணன் வந்து ஒரு வாட்டி சொல்றாரு, அதாவது வந்து அமுதவாணனோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கேபி பாலாட்ட சொல்றாங்க, தம்பி இந்த மாதிரி வந்து நான் ஒரு கிரவுண்டில் இந்த வீடு கட்டியாச்சு அவங்களுக்கு, அமுதவாணனுக்கு பக்கத்தில் ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கோம், அது பார்க்கிங் இருக்கு, இவங்க என்ன வச்சிருக்கோம், அது பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, நீ வாங்குடா அப்படின்னு சொன்னோன்னா கேபி பாலா சொல்லியிருக்காரு, இல்லக்கா அங்கே இடம்லாம் வாங்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை அப்படிலாம் பேசாத, சீட்டு போடுறா அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு போட விட்டுருக்காங்க. சீட்டு போட்டு அந்த இடத்த வந்து வாங்கியிருக்காரு. அந்த இடத்த வந்து கேபி பாலா மேலே பதிவு பண்ணிட்டாங்க. அப்போ அமுதவாணனுடைய ஒய்ஃப் அந்த அக்கா வந்து சொல்லியிருக்காங்க, டே பாலா நீ வந்து எவ்வளோ நாள்டா சும்மா இருக்க போற, வர காசுல கொஞ்சம் கொஞ்சம் நிறைய உதவி பண்ணு, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தீங்கன்னா அந்த வீடு கட்டிடலாம்டா, அந்த அரை கிரவுண்டில் ஒரு வீடு கட்டிடுடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாலா வந்து அமுதவாணன்ட்ட போய் சொல்லியிருக்காரு, சார் அண்ணா எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அக்கா அந்த அரை கிரவுண்டில் வந்து ஒரு வீடு கட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து அதில் வந்து ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் கட்டி ஏதோ என்னால் முடிஞ்சது வரவங்க போகிறவங்களுக்கு ஒரு டாக்டர் போட்டு ஒரு நர்ஸ் போட்டு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்னே, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரிலண்ணே, அக்கா சொன்னால் கோவப்படுவாங்களோ அப்படின்னு எனக்கு யோசனையாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அமுதவாணன் சொல்லி, நல்ல விஷயம் தானடா பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எதுக்குடா அவ வந்து எதிர்ப்பு தெரிவிக்க போறா, அதெல்லாம் நீ போய் நேரடியாகவே சொல்லுடா அப்படின்னோடனே பாலா போய் சொல்லியிருக்காரு, அக்கா அந்த மாதிரி எனக்கு ஹாஸ்பிட்டல் கட்டணும் ஆசை இருக்கு. உடனே அவங்க சிரித்து சொல்லியிருக்காங்க, டேய் நீ என்ன சொன்னாலும் திருந்த மாட்டடா, உனக்கு மனசே வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனசுடா, அதனால ஒன்றும் தப்பு இல்லைடா, நீ வந்து எங்கள் வீட்டிலேயே வளர்ந்த பையன், அதனால் எங்கள் பிள்ளை மாதிரியே வளர்ந்துட்ட, நீ வந்து ஒரு அரை கிரவுண்டை வந்து வந்து ஹாஸ்பிட்டலாக மாற்றணும்னு நினைக்கிற, பத்தாதுடா, இந்த இன்னொரு அரை கிரவுண்ட் பார்க்கிங் வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்து ஒரு கிரவுண்டாக நான் கொடுக்குறேன்டா, நீ வந்து ஹாஸ்பிட்டல் கட்ட ஆரம்பி அப்படின்னோடனே அந்த இடத்துல தான் வந்து kpy Bala இப்போ சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு வர்றார். ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்னமோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஏக்கரை வளைச்சு போட்டு ஒரு எண்பது ஏக்கரை வளைச்சு போட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு, பெரிய லெவலில் மருத்துவ வசதி பண்ணிட்டு இருக்காரு, இதுக்கெல்லாம் எங்கேருந்து பணம், இங்கேருந்து வந்துச்சு காசு இப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. உண்மையாக சொல்ல போனால் ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு கிரவுண்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்காங்கிறது தான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கேபி பாலாவோட உதவிகள் வந்து இன்னைக்கு பல பேருக்கு தெரிய வருது. kpy Bala வந்து இன்னைக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறிட்டார். அதாவது வந்து இதுலேயும் ஒரு சர்ச்சை இருக்குது, என்னென்னா உதவி செய்கிறதுனா தெரியாமல் செய்ய வேண்டியதானே, அதாவது இந்த கைக்கு கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, kpy Bala எல்லாத்தையுமே வீடியோவாக போடுறாரு, எதுக்கு வீடியோவாக போடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஏன் வீடியோ போடுறார் அப்படின்னா இது ஒரு மோட்டிவேஷன். அதாவது வந்து நான் இந்த மாதிரி பல பேருக்கு உதவி செய்கிறேன்னும் போது இப்போ கேபி பாலாவோட பல பேர் வந்து கை கொடுக்க கோர்க்குறாங்க. எப்படின்னா இந்த முதுகுத்தண்டில் அந்த குழந்தைக்கு முடியல பல லட்சங்கள் தேவைன்னும் போது கேபி பாலாவோட சேர்ந்து பல பேர் வந்து உதவி செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உதவி செய்கிற செய்கிறவங்க பல பேர் இருக்காங்கன்னா அவங்க வந்து நம்மளை தேடி வந்து உதவி செய்யட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், அதே மாதிரி உதவி செய்யணுங்கிற விஷயத்தை வந்து மோட்டிவேட் பண்ணுறது தான் வீடியோவே போடுறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேபி பாலா பார்த்துட்டு நிறைய பேர் நான் பண்ணுறேன் நீ பண்ணுறேன் நிறைய பேர் உதவி பண்ண வர வர ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனையோ பேர் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு காலத்தில் உதவினா யோசிப்பாங்க, ஆனால் இப்போ நிறைய பேர் தானாக முன் வந்து உதவி செய்கிறாங்க. பிரபலங்கள், அதாவது பணம் வச்சிருக்கிற திரை பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், பெரிய பிஸ்னஸ் மேன் எல்லாமே தானாக முன் வந்து பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கெல்லாம் kpy Bala வந்து ஒரு மோட்டிவேட்டடாக, அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கார். இன்னொரு உதாரணம் கூட நம்ம சொல்லலாம். சூர்யா, அவர் வந்து நடிகர், அவர் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சு ஆறாயிரம் ஏழாயிரம் மாணவர்களை படிக்க வச்சிருக்காரு. ஆறாயிரம் ஏழாயிரம் மாணவர்களை படிக்க வைக்கிறார். சூர்யா அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்காரு.
ஏழை மாணவர்களை படிக்க வைக்கிறாரு. இது எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சாதனை வந்து வெளியில வந்து தெரிய ஆரம்பிக்குது. எப்படின்னா, ஒரு விழா நடத்துறார் சூர்யா. சூர்யாவுக்கு ஒரு விழா நடத்தணுமா, அதை பப்ளிசிட்டி பண்ணணுமான்னா அது பப்ளிசிட்டி கிடையாது. அங்கே என்ன நடந்துச்சு அந்த மேடையில், அந்த அகரம் ஃபவுண்டேஷன்லேருந்து படித்தவங்க எல்லாருமே வந்து அந்த மேடையில் பேசினாங்க. என்ன பேசினாங்க? நான் வந்து ஒரு எப்படி சொல்றது, எப்படி நான்லாம் படிச்சிட முடியுமா, நான்லாம் வந்து இவ்வளோ வறுமை கோட்டு கீழே இருக்கிறேன், எனக்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்னு நான் வந்து நினச்சி கூட பார்த்ததில்லை. அப்படி என்னை தேர்ந்தெடுத்து இந்த அகரம் மூலமாக படிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு பல பேர் வந்து அந்த மேடையில் பேசும்போது எல்லாருடைய கண்களுமே கலங்குச்சு. இதெல்லாம் எதுனா இது மோட்டிவேஷன். இப்போ வந்து என்ன ஆகும்னா, அகரம்னு ஒரு ஃபவுண்டேஷன் வந்து சூர்யா நடத்துறாரு, அது நேர்மையாக நடத்துறாரு, இத்தனை பேர் படிக்க வைக்கிறாரு, இத்தனை பேரை படிக்க வச்சிருக்காரு, தொடர்ந்து அந்த ப ப பங்களிப்பு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ நம்மளும் வந்து நம்மளால் முடிஞ்சது சூர்யா கொடுப்போம், அதாவது அகரம் ஃபவுண்டேஷன் கொடுப்போம், அதை வந்து சரியாக போய் ஏழை மாணவர்களுக்கு சேரும், அது படிக்க வைப்பாருங்கிற எண்ணங்கள். இதே நேரத்தில் சூர்யாவே சொன்னார். என்ன சொன்னார்னா, நான் மட்டும் இந்த சேவையை செஞ்சிட முடியாது, நான் வந்து ஒரு பத்து பேரை வந்து படிக்க வைக்கிறதுக்காண்டி ஒரு எஸ்ஆர்எம் கல்லூரி நிறுவனர்கிட்ட போய் சார் ஒரு பத்து சீட்டு கொடுங்க அப்படின்னா, எடுத்துக்கோ சூர்யா, நீ நல்ல எண்ணங்கள் பண்ணுற, எடுத்துக்கொண்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேல்ஸில் போய் கேட்டேன், கொடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லா கல்லூரி நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லாமே வந்து எங்கூட கைகோர்த்து இந்த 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 அகரம் ஃபவுண்டேஷனை வந்து வலுப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து சொல்கிறாரு. இது பப்ளிசிட்டிக்காண்டி பண்ணதில்லை, மோட்டிவேஷனுக்காண்டி பண்ணது. அப்படிதான் பாலா வந்து வீடியோ போடுறதெல்லாம் ஒரு மோட்டிவேஷனுக்காண்டி பண்ணுறது. பாலா வந்து மோட்டிவேஷன் பண்ணுறதுனால தான் பல பேர் இன்னைக்கு பாலாவோட கைகோர்த்து உதவி செய்கிறாங்க. இதை வந்து தவறாக விமர்சனம் பண்ணுறதுங்கிறது பார்த்தீங்களா, இதோட கேவலமான செயல் எதுவுமே கிடையாது.
அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் அந்த வெளியில் வச்சிருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கிழிச்சிட்டாங்க. ஸோ இது வெளியில் எல்லாமே எடுத்துட்டாங்க அப்படின்னா, இல்லை இந்த படம் ஓடுதா இல்லைன்னு பல பேருக்கு தெரியாமல் இருக்கும்ல. சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் கோவத்தில் இதெல்லாம் கிழிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. அவர் வருத்தத்தோடு சொல்லியிருந்தாரு, ஸ்க்ரீனும் கிடைக்கல, வெளியிலையும் கிழிச்சிட்டாங்க, நான்லாம் அவருக்கு வந்து போட்டியாக வரவே இல்லை, ஏங்க அப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி ரொம்ப வருத்தத்தோட அழு அவர் அழுகிற மாதிரி சொல்லியிருந்தார். அது என்ன பிரச்சனை நடந்தது?
நீங்க சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பாலா சொல்லல, இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த படத்தினுடைய இயக்குனர் சொல்லியிருந்தாரு. பாலா பக்கத்துல நிற்கிறாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம லாரன்ஸ் மாஸ்டர் நிற்கிறாரு. ஸோ இது பல நேரங்களில் பல இடங்கள்ல நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து சிவகார்த்திகேயன் வந்து செய்ய சொன்ன விஷயம் கிடையாது. பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவகார்த்திகேயன் வந்து பாலாவோட படம் அன்னைக்கு, அதாவது வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி மதராசி வந்த அன்னைக்கு காந்தி கண்ணாடியும் வந்துருச்சு, அதனால சிவகா அதாவது அது காந்தி கண்ணாடியை ஓட விடக்கூடாதுன்னு சொல்லி சிவகார்த்திகேயன் வந்து அவரோட பிஆர் டீம் வச்சு பெரிய டார்கெட் பண்ணி அந்த வந்து சின்ன பையனை அடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஆமாம்.
உண்மையாலுமே சிவகார்த்திகேயன் பண்ணுற விஷயமே கிடையாது. சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி வந்து அது இது இது கலக்க போவது யார், இந்த மாதிரி டிவி ஷோவில் இருந்து தான் பிரபலமாக வந்து அடுத்தடுத்த காலகட்டங்களில் நகைச்சுவை நடிகராக வந்து நகைச்சுவை வந்து ஹீரோவாக மாறி இன்னைக்கு வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறி இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத கதாநாயகனாக சிவகார்த்திகேயன் வந்துட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கோடி ரூபா வாங்குற அளவுக்கு உயரத்துக்கு வந்துட்டார். ஸோ இந்த இந்த கஷ்டப்பட்டு இந்த இடத்தை எப்படி அடைஞ்சோம் அப்படிங்கிற அந்த வழி இருக்குது பார்த்தீங்களா, அது சிவகார்த்திகேயன் நல்லாவே தெரியும். அதனால் இந்த மாதிரி வேலையை வந்து எந்த காலத்துலையுமே சிவகார்த்திகேயன் செய்ய மாட்டார். அதுவும் இல்லாமல் சிவகார்த்திகேயனுக்கு எந்த காலத்துலையும் பாலா போட்டியே கிடையாது. ஸோ அதனால் வந்து சிவகார்த்திகேயன் இது செஞ்சதே கிடையாது, செய்யவும் இல்லை. ஆனால் சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் அவங்க ஒரு கூட்டம் இருக்காங்க. பொதுவாகவே இந்த சினிமா நடிகர்களுடைய ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, அதாவது நம்மளுடைய தலைவரோட படத்துக்கு போட்டியாக இன்னொரு படம் வருதா, இப்போ நான் என் படம் என் தலைவர் படம் வரும்போது நீ வந்து காந்தி கண்ணாடி கொண்டுட்டு வரியா, நான் உன்னை வந்து என்ன பண்ணுறேன் பாருன்ற மாதிரி அந்த ரசிகர்களுக்குள்ள ஒரு தள்ளு முள்ளு ஒரு பிரச்சனை. அதனால் வாஸ் வால் போஸ்ட்டை கிழிக்கிறது, பேனரை உடைக்கிறது, சில இடங்களில் ஷோ போடுற இடங்களில் கலாட்டா பண்ணுறது, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு அசம்பாவிதங்கள் நடந்ததாக கேள்விப்படுறேன். உண்மைதான், அது வந்து எல்லா இடங்கள்லையும் நடக்கலை, எல்லாரும் அப்படி பண்ணலை. ஸோ அது வந்து முதல் நாள் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அது சுமூகம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சிவகார்த்திகேயன் படம் மெதராசியும் சூப்பராக ஓடிட்டு இருக்கு, இந்த பக்கம் பாலாவோட படம் காந்தி கண்ணாடியும் ஓடிட்டு இருக்கு. இதுதான் உண்மையான நிலவரம். பிரச்சனை என்ன அப்படின்னா, என்னுடைய தலைவனோட படத்துக்கு போட்டியாக வந்துட்டேன் அப்படின்னு ரசிகர்களுக்குள்ள பல பண்ணிக்கிற தள்ளுமுழுதானே தவிர இது இது நடிகர்களுக்குள்ள நடக்கிற சண்டை கிடையாது. இன்னொரு உதாரணம் நம்ம இதுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு விஜய் அஜித் படம் ஒன்றா வந்தால் ரெண்டு ரசிகர்கள் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் விஜயும் அஜித்தும் அடிச்சுக்கிறது இல்லை. ஒரு ரஜினி விஜய் படம் ஒன்றா வந்தால் அதில் ரெண்டு ரசிகர்கள் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் ரஜினி விஜயும் அடிச்சுக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து ரசிகர்களுடைய எப்படி சொல்றது மனப்பக்குவம் அவ்வளோதான் இருக்குது. அவங்க வந்து இதை வந்து மாற்றணும். அதாவது வந்து ஹீரோ வர்ஷிப்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து தவிர்த்தா தான் இந்த மாதிரியான சம்பவங்களை தவிர்க்க முடியும்.
ஓகே சார், பல விஷயங்கள் இதை வந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களே புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக அவருடைய சொந்த உழைப்பில் தான் அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அது ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு பண்ணாமல் அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கே என்னடா நம்ம இவ்வளோ பண்ணி கெட்ட பேர் அப்படின்னு வரக்கூடாதுன்றதுக்கு நிறைய ரீசன்ஸ், நிறைய சம்பவங்கள்லாம் சொன்னீங்க. நன்றி.
நன்றி.